அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தொழிற்சங்கமான டியூசிசி மாவட்ட தேனி வடக்கு மாவட்டத்தினுடைய டியூசிசி மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு தேனி வடக்கு மாவட்டத்தினுடைய தொழிற்சங்க மாநாடு சிறப்பாக நடைபெற்றது. சாரி, தெற்கு மாவட்டம் தெற்கு மாவட்டம் ஏற்கனவே நடந்திருக்கு. எங்களது தொழிற்சங்கம் இந்தியாவிலேயே எட்டாவது இடத்தில் இருக்கின்ற டியூசிசி தொழிற்சங்கமாக இருந்து வருகிறது. அனைத்து தொழிற்சங்கங்களும் இந்திய அளவிலே தோழ தொழிலாளர் தோழருக்காக, விவசாயி தோழர்களுக்காக போராடி வருகிறோம். அந்த அடிப்படையில் சட்டங்கள் தொழிலாளர்களுக்காக இந்தியாவிலே நாற்பத்தி நாலு சட்டங்கள் இருந்து வந்தது. அந்த நாற்பத்தி நாலு சட்டங்களும் பல போராட்டங்களை நடத்தி அந்த சட்ட சட்ட வடிவை கொண்டு வந்திருக்கிறோம். அந்த மக்களுடைய வாழ்வாதாரம், பொருளாதார நிலை, முதலாளிகளுடைய நிலை அனைத்தும் ஆராய்ந்து இந்த சட்டங்கள், தொழிலாளர் பாதுகாப்பு சட்டங்கள் நாற்பத்தி நாலு சட்டங்கள் இருந்ததை நமது பிஜேபி அரசு மத்தியில் ஆண்ட பின்பு அதை நாலு தொகுப்பாக சட்டத்தை அந்த நாற்பத்தி நாலு தொகுதி நாலு தொகுப்பாக நாலு சட்டங்களாக கொண்டு வந்திருப்பது இந்த தொழிலாளர்களை அவமதிக்கின்ற வகையிலும் தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலையிலும் இந்த மத்திய அரசு பிஜேபி அரசு கொண்டு வந்திருந்தது என்பதை நமது ஃபார்வர்ட் பிளாக் தொழிற்சங்கம் வன்மையாக கண்டிக்கிறது. உங்களது தேனி மாநகரில் மீறு சமுத்திரம் கண்மாய் இருக்குது. அந்த மீறு சமுத்திர கண்மாயை சுத்தப்படுத்தி சுற்றுலாத்தலமாக மாற்றணும்னு சொல்லி பல முறை நகராட்சியில் போராடி வந்திருக்கிறது. அது இதுவரை சரியாக நடைபெறவில்லை. விரைவிலே அதை நல்ல முறையில் முடிக்க வேண்டும் என்று நாங்கள் தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, தேனியில் ஐம்பது ஏக்கர் பரப்பில் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. இங்கே பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, பழைய பஸ் ஸ்டாண்ட். பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் ஜிஹெச் இருக்குது. அந்த ஜிஹெச்சை, அதாவது நம்ம மெடிக்கல் கல்லூரி உடன் கூடிய ம மருத்துவக் கல்லூரியுடன் கூடிய மருத்துவமனை காணாவிளக்கில் இருக்குது. ஆனால் இங்கே இருக்க ஏற்கனவே இருந்த மருத்துவமனையை அப்படியே விட்டு விட்டார்.
அதை மீண்டும் கொண்டு வந்து அதை இன்னைக்கெல்லாம் எல்லா மருத்துவமனையுமே இன்னைக்கு புதிய ஏற்பாட்டில் கட்டிட்டு வராங்க. அந்த புதிய ஏற்பாட்டில் இதை திட்டத்தோடு இதை கட்ட வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். இது போன்ற பல காரியங்கள் கேட்டிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், வருகின்ற இருபத்தி ரெண்டாயிரத்தி இந்த இந்த இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கிறது. அந்த சட்டமன்ற தேர்தலில் எங்களது அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணி வைத்து போட்டியிட இருக்கிறோம். அதற்கான வேலைகளை தொடர்ந்து செயல்பட்டு வருகிறோம். அதே நேரத்தில் இன்றைக்கு கூட தாவேக்காவிற்கு தாவேக்காவில் நமது உசிலம்பட்டி சட்டமன்ற உறுப்பினராக, அதாவது அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், சட்டமன்ற தேர்ந்தெடுத்து அவருக்கு பின்னால் அண்ணன் ஓபிஎஸ் பின்னால் போனார். இன்னைக்கு தாவேக்காவோட போய் தவறான செய்தி அது அப்படின்னு ஒரு செய்தி வருது. அந்த செய்தி வந்து அவர் வந்து என்ன முயற்சி, ஏதோ முயற்சி எடுக்கிறாரு, அதுக்காக அந்த செய்தியை வெளியிடுறாருன்னு நினைக்கிறேன். அதுபோன்று அவர் செயல்பட்டு வருகிறார்கள். அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அது மட்டுமல்ல, வருகின்ற தொழிற்சங்கத்தினுடைய மாநில மாநாடு இன்னைக்கு எல்லா மாவட்டத்திலையும் மாவட்ட மாநாடு நடத்திக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வடக்கு மாவட்டத்தில் நடத்திட்டு இருக்கோம். ஏற்கனவே தெற்கு தெற்கு மாவட்டம் நடத்தியாச்சு, மதுரை கிழக்கு நடத்தியாச்சு, விருதுநகர் நடத்தியாச்சு, எல்லாம் நடத்தியாச்சு. இப்போ திண்டுக்கல் போன்ற சில மாவட்டங்கள் இருக்குது, அதை நடத்திட்டு வர இருபத்தி ஆறாம் தேதி ஜனவரி இருபத்தாறு இருபத்தி ஏழு இரண்டு தினங்கள் நம்ம விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் மிக பிரம்மாண்டமான மாநாடு நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டிலே தேசிய பொதுச் செயலாளர், நமது தொழிற்சங்கத்துடைய தேசிய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் சிவசங்கர் வந்து கலந்து கொள்ள இருக்கிறார் என்பதை பெருமையோடு இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த அதுக்கான ஏற்பாடுகளை நமது பொதுச்சங்க தொழிற்சங்கத்துடைய பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் திருப்பதி அவர்களும், மரியாதைக்குரிய தொழிற்சங்கத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய நல்லமுத்து அவர்களும், தம்பி மோகன் அவர்களும் இதை திறம்பட நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதை சிறப்பாக செய்வார்கள் என்ற நம்பிக்கையும் இருக்கிறது. இந்த உங்களுக்கு தெரியும், இந்த ஃபார்வர்ட் பிளாக் இயக்கம் தேனி மாவட்டத்தில் அனைத்து பகுதியிலும் இன்றைக்கு, அதாவது எப்படி திமுக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறதோ அது போன்று அனைத்து மாவட்டங்களிலும் தன்னுடைய கிளைகளை உருவாக்கி அது மென்மேலும் வளர்ந்து வருகிறது செய்தி உங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் நான் சொல்ல வேண்டிய கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால் விரைவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்க தயாராக இருக்கிறோம். இந்த சட்டம் மீண்டும் தொழிலாளர்களுக்கு மீண்டும் அந்த பாதுகாப்பு அளிக்கின்ற சட்டத்தை கிடைக்கும் வரை இந்திய அளவில் நமது டியூசிசி தொழிற்சங்கம் போராடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதாவது பொங்கல் தொகுப்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் ஆட்சியில் இருக்காங்க. அப்பொழுது அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார், இன்றைய முதல்வர் இருக்கிறார். ஆனால் அவர் என்ன சொல்றாரு, எப்படி பொங்கல் தொகுப்பு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்காம இருக்கலாம் எப்படின்னு சொன்னவர் நேற்று அறிவிச்சிருக்காரு, மூவாயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்காரு. அவர் தான் சொன்னார் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு, அவரும் மூவாயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, மடிக்கணினி திட்டம் அம்மா அவர்களுடைய இந்த கல்வி தரத்தை மேற்கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அம்மா அவர்கள் ஆட்சி காலத்தில் இந்த திட்டத்தை கொண்டு வந்தார், மடிக்கணினி திட்டம் மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு. ஆனால் இன்று நாலே முக்கால் ஆண்டு முடிய போகுது. நாலே முக்கால் ஆண்டு முடிய போகிற காலத்தில் இன்னைக்கு வந்து நான் மடிக்கணினி பத்து லட்சம் மடிக்கணினி கொடுக்கிறேன் என்று சொல்வது எந்த விதத்திலும் நியாயம் என்பது தேர்தல் தேர்தலுக்காக சில பேர் இல்லை, இது மக்கள் மக்கள் பணம். இப்போ நீ கொடுக்கறது பூரா மக்கள் பணம். ஏன் நாலரை நாலே முக்கால் வருஷமாக கொடுக்கல? கொடுக்காததுக்கு என்ன காரணம்? காரணம் என்ன சொல்ல முடியுதுங்க? என்ன காரணம் சொல்லுங்க? ஏன்னா அவங்க ஏ ஏற்கனவே அஞ்சு லட்சம் கோடி இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்த பின்னாடி அஞ்சு லட்சம் கோடி கடன் பெற்றிருக்கிறார். இப்பொழுது திட்டம் அறிவிச்சிருக்கிறாரு, ஓய்வூதிய திட்டம் வேற அறிவிச்சிருக்காரு. ஆனா முன்னாடி மாதிரி இந்த ஓய்வூதிய திட்டம் கிடையாது, இன்னும் முழுசா வரல. இருந்தாலும் ஆனா அந்த அரசு ஊழியர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னா, அந்த திட்டம் முன்போன்று இல்லை, அதாவது அந்த அரசு ஊழியர்களுடைய பங்களிப்பு நிறைய வேணும்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அது அதுல ஆயிரத்தி எட்டு கண்டிஷன் போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து தேர்தலுக்காக. ஏன்னா சொல்லப்போனால் அவங்க தோல்வி அடைய போறாங்கன்றது திராவிட முன்னேற்ற கழகம் இது தெரிஞ்சிருச்சு. அதனால தான் மடிக்கணினி கொடுக்குறேன், ஓய்வூதியத்தை அனௌன்ஸ் பண்ணுறேன், இந்த பொங்கல் பரிசு ஐயாயிரம் ரூபா அவரே கொடுக்க சொன்னார், இன்றைக்கி அது மூவாயிரமாவது கொடுக்கணும்னு கொடுக்குறாரு. ஏன்னா அவங்களுக்கே தெரியுது, திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கே தெரியுது, நம்ம திருப்பி வரமாட்டோம், புதிய அரசு வரவே சிரமப்படட்டும்னு சொல்லி அதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. பரவாயில்லை, அவங்க அவங்க ஆட்சியில் இருக்காங்க, அதனால் பண்ணட்டும். அதனால் நிச்சயமாக வருங்காலத்தில் ஒரு மாற்றம் தமிழகத்தில் வரும். சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் மாற்றம் வருவது உறுதி. அப்பொழுதுதான் அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டங்கள் அனைத்தும் தமிழக மக்களுக்கு கிடைப்பதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்படும். அதை நாங்கள் பெற்றுத் தருவதற்கு அகில இந்திய பார்வர்ட் பிளாக் அவர்களோடு துணையிருந்து மக்களுக்கு பெற்றுத் தருவதற்கு துணையாக இருப்போம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மூணு தொகுதி அவங்ககிட்ட ஃபைட் பண்ணி கேட்டிருக்காங்க. அதுக்கான முயற்சி விரைவில் பேச்சுவார்த்தை துவங்கும் பொழுது நாங்கள் முதலாக போவோம்.